Hi friends, night tiffin என்னன்னா இட்லி. இட்லி பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இட்லி அரைக்கும் போது அவல் போட்டு அரைங்க, இது போல் இட்லி நல்லா வரும். அப்புறம் முருங்காய் பாசிப்பருப்பு போட்ட சாம்பார், மல்லித்தழை உளுத்தம்பருப்புலாம் போட்ட சட்னி, அப்புறம் பொடி. இன்றைக்கி எங்கள் பையன் தான் சாப்பிட்டு பார்க்க போகிறாங்க. செல்லம் ஆ காமிங்க, ஆ காமிங்க, நல்லா இருக்குங்களா?
நல்லா இருக்கு மம்மி.
இதே போல் உங்கள் வீட்டில் நைட்டு டிஃபன் என்னன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. பாய்.